அதே நேரத்தில் முதல் தலைமுறை வாக்காளர்களில் ஏறக்குறைய 60லிருந்து 70 விழுக்காடுக்கு மேல் விஜய்க்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்பு சந்தேகத்திற்கு இடமில்லாமல் இருக்கிறது. அந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள் என்று நான் சொல்வதே இளம் ஆண்களும் இளம் பெண்களும் சேர்ந்து தான் சொல்கிறேன். கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர் உட்பட இளம் வாக்காளர்கள் முதல் முறையாக வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்குகளை வழங்க இருக்கின்ற அந்த முதல் தலைமுறை வாக்கை வழங்கும்போது அவர்கள் பெரும்பாலும் விஜய்க்கு வாக்களிப்பதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறது. அதே நேரத்தில் அவர் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவராக இருப்பதனால் அந்த சிறுபான்மை சமூகத்தில் முழுவதுமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தை கைகழுவி விட்டு இவர் பக்கம் வந்து நிற்பது இல்லை என்றாலும் பெருமளவுக்கு கிறித்துவர்களுடைய வாக்கு வங்கி விஜய்க்கு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.